வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி பாம்பென்றால் படையும் நடுங்கும். பாம்பென்றால் படையும் நடுங்கும் அல்லது அஞ்சும். படையே நடுங்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்? பாம்பை கண்டா எல்லாத்துக்குமே ஒரு பயம்தான். சாதாரண மனுஷன் முதல் படையே நடுங்கும்னு சொல்றாங்க. படைனா படை வீரர்கள். படை வீரர்கள் ஏன் ப பயப்பட போறாங்க? படை வீரர்களே அஞ்சா நெஞ்சம் உடையவர்கள் தான். உயிருக்கு அச்சப்படாதவர்கள் தான் படை வீரர்களா இருக்க முடியும். அவங்க எந்த போர் முனையில என்ன ஒரு எதிராளி ஏற எந்த இதுக்கும் உயிரை துச்சவன மதிச்சு தான் நிக்கிறாங்க. நம்ம உயிர் போனாலும் பரவாயில்லன்னு தான் நாட்டுக்காக போராடுவாங்க. அப்படிப்பட்ட படை வீரர்கள் எப்படி பயப்படுவாங்க? பயப்பட மாட்டாங்க. அப்ப ஏன் இந்த பழமொழி இப்படி வந்தது அப்படின்னு பார்ப்போம். மற்றபடி சாதாரண மக்களுக்கு பாம்பை பார்த்தா ஏன்னா அதோட அது நெளிஞ்சி போறது பார்த்தாலே அது எப்படி போனோம், இந்த இப்படி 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 தான் வளைஞ்சு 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 இப்படி போறதை பார்த்தாலே மக்களுக்கு ரொம்ப பயமா இருக்கும். அதுக்கு அந்த அந்த ஊர்ந்து செல்ற தன்மையை பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கும். அதனாலதான் மக்கள் பயப்படுறது. சரி, இனி வந்து ஏன் இந்த பழமொழிக்கு நம்ம இப்படி அர்த்தம் கற்பிச்சுட்டு இருக்கோம், ஆனா இதுக்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்ப்போம். என்ன அர்த்தம்னா, அதாவது இதுக்கு அதாவது புராணத்துல வந்து என்னன்னா இதிகாசங்கள் இருக்குல்ல, ராமாயண மகாபாரதத்துலலாம் நிறைய போர்கள், மகா ராமாயண போர் நடக்கும், மகாபாரத போர் நடக்கும். இந்த போர்ல எல்லாம் நிறைய அஸ்திரங்கள் எல்லாம் எய்வாங்க. அஸ்திரங்கள்லாம் ராவணந்த மகன் மேகநாதன்லாம் விதவிதமான அஸ்திரங்கள் எல்லாம் இருந்தா நிறைய நாள் போரிடுவான். அதுமாதிரி இப்போ மகாபாரதத்துல அதாவது அஸ்திரங்கள் எய்வாங்க. பிரம்மாஸ்திரம் வரும், நாகாஸ்திரம் வரும். அர்ஜுனன்ட்ட பிரம்மாஸ்திரம் இருந்து, அவன் கர்ணன்ட்ட நாகாஸ்திரம் இருந்து. இந்த அஸ்திரங்கள்லாம் எப்படின்னா எளிதில் கிடைக்காது. அவங்க வந்து நிறைய நாள் தவம் இருந்து வரம் வாங்கி தான் அந்த அஸ்திரங்களை வாங்கி வச்சுருப்பாங்க. இந்த அஸ்திரங்கள் எப்படின்னா இந்த பிரம்மாஸ்திரம்லாம் அதாவது அணுகுண்டு மாதிரி, அது உலகே அதை எய்துட்டாங்கன்னா அது உலகமே அழிஞ்சு போயிடும். அதுமாதிரி இந்த நாகாஸ்திரமும் விஷத்தன்மை உள்ளது, விஷம். இதை வந்து எப்படின்னா நாகாஸ்திரத்தை இந்த கர்ணன் வந்து அர்ஜுனன் மீது ஏவுவான் மகாபாரத போர்ல. அந்த ஏவும் போது அவன் என்ன செய்வான், நிறைய மந்திரங்கள் சொல்லி உருவேற்றி அந்த சக்தியை அந்த இதுக்கு கொண்டு வருவாங்க. அந்த வில்லு கொண்டு வந்து தான் அந்த அஸ்திரங்களை ஏவுவாங்க. அந்த கொண்டு வரும்போது அந்த நாக நாகாஸ்திரத்துக்கெல்லாம் மந்திரம் சொல்லும்போது அந்த நாகர் தலைவன் வந்து அந்த இதுல உட்கார்ந்துக்கிடுவான். உட்காந்து இந்த இதை எய்துட்டாங்கன்னா அந்த எதிராளியை அதற்கு பயங்கர கொடூர விஷத்தன்மை வாய்ந்தது இந்த நாகாஸ்திரம். அது எய்தாங்கன்னா அதுக்கு பிறகு அவ்வளோதான், மனுஷனோட இதே போக்கு எல்லாத்தையும் சுற்றில இருக்கவங்கள கூட அழிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதனாலதான் அந்த படையே என்ன செய்யணும்னா இதை பார்த்து அஞ்சும். படை வீரர்கள்லாம் எதிராளிகள் இந்த அஸ்திரம் வச்சிருக்கான் இவன் அப்படின்னா அவன் எய்திருவான் எந்த நேரத்துலையும் நினைச்ச எதாலே ரொம்ப பயப்படுவாங்க. ஆனா இந்த அஸ்திரங்கள் எல்லாம் எய்தப்ப கர்ணன் நாகாஸ்திரத்தை எய்த பொழுது கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனை தாக்க முடியாதவாறு அதை கா அவனை வந்து காத்துக்கிடுவார். இந்த அஸ்திரம் தாக்காதவாறு பாத்து பாதுகாத்துக்கிடுவார். அது மாதிரி பிரம்மாஸ்திரத்துல இருந்தும் பிரம்மாஸ்திரம் இதெல்லாம் எய்ய முடியாதபடி பிரம்மாஸ்திரம் நாகாஸ்திரத்திலிருந்து உலக மக்களையே காப்பாற்றியவர் கிருஷ்ண பரமாத்மா.
இந்த நாகாஸ்திரத்துல இருந்துதான், நாகாஸ்திரத்தை பார்த்து படை வீரர்கள் பயந்தனால தான் அதைத்தான் நாக பாம்பு நான் பாம்பு அப்படின்னு சொல்லி பாம்பை கண்டால் படையே நடுங்கும். பழங்காலத்தில் புராண காலத்தில் அந்த புராணத்தில் அந்த படை வீரர்கள் நடுங்கியதை வைத்துதான் பாம்பை கண்டால் படையே நடுங்கும் அப்படிங்கிற பழமொழி வந்தது. வணக்கம்.